ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தேவன், உங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவன். அவர் ரொம்ப நல்லவர். நம்மை நடத்துகிறவர், நம்மை கைப்பிடிச்சு நடத்துகிறவர் ரொம்ப நல்லவர். அது மாத்திரம் இல்ல, இக்கட்டு காலத்திலே நமக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறார். ஒரு நாட்டை பிடிப்பதற்கு சத்துருக்கள் படையோடு வரும்போது யுத்தம் நடக்க போகிறது அப்படின்னா மக்களுக்குள்ள ஒரு பயம் வரும். அதே சமயத்துல அந்த பட்டணத்தை சுற்றி இருக்கிற மதில் சுவர் கோட்டை ரொம்ப உறுதியானது, சத்துருக்கள் அவ்வளவு ஈஸியா தாண்டி வர முடியாதுன்னு சொல்லும்போது மக்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்பிக்கை வரும். இந்த கோட்டையை யாரும் தாண்ட முடியாது, சுவற்றை தாண்ட முடியாது, நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த கோட்டை இருக்கிறது என்று மக்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில சாத்தான் என்கிற எதிராளி உங்களை தாக்க வந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கோட்டையா இருந்து பாதுகாக்கிறவர். அவருடைய பாதுகாப்புக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. பாருங்க, இக்கட்டு நாளில் அவர் தான் உங்களுக்கு அரணான கோட்டை. உங்களை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து உங்களை பாதுகாக்கிறவர். அவருடைய மதில் சுவர் கோட்டைக்குள்ளே நீங்க பாதுகாப்பா இருக்கிறீங்க. அதனால சத்துரெல்லாம் ஈஸியா கை போட முடியாது, பிசாசெல்லாம் ஈஸியா உங்களை மேற்கொள்ள முடியாது. கலங்காதுங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு நல்லவர், எனக்கு அரணான கோட்டையா இருக்கிறக்கா ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உள்ளத்துல தைரியம் வந்துடும். தகப்பனே, எங்களுக்கு நீர் நல்லவர், கரமிடித்து நன்மையான வழியில நடத்துகிறவர், எங்களுக்கு அரணான கோட்டையா இருக்கிறீர். நீர் எனக்கு கோட்டையா இருக்கிறபடியால் எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன், சத்துருடைய கிரியைகளை குறித்து அஞ்ச மாட்டேன். எனக்கு கோட்டையாயிருந்து பாதுகாக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.